Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் நேரம். எஸ், உங்களுக்கான நேரம். ஸோ நீங்க எல்லாருமே இன்னைக்கு ஷோவை பார்த்து பயங்கர ஹாப்பி ஆயிட்டீங்கன்றது எனக்கு தெரியுது. எஸ், உங்க சந்தோஷத்துக்கான காரணம் ஏன்னா நம்ம கூட பார்த்தீங்கன்னா திரு AR Balakrishna Reddy அவர்கள் இருக்காங்க. ஸோ உங்களோட ஃபேமிலியில் ஜாதக ரீதியாக ஜோசியம் சம்மந்தமாக எந்த பிரச்சனைனாலும் இமீடியட்டாக நம்ம நிகழ்ச்சி கால் பண்ணுங்க, சார்கிட்ட பேசுங்க, அதுக்கான சொல்யூஷனை தெரிஞ்சு ஹாப்பியான லைஃப் வாழுங்க. ஸோ சாரை வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அவரோட அட்ரஸ் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அவரோட கான்டாக்ட் பண்ணுற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன், நோட் பண்ணிடுங்க சரிங்களா? ஸோ அவரோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா 52/66, அதாவது 52/66 Badshah street, Choolaimedu, Chennai 94. So தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. Badshah street, Choolaimedu, Chennai 94, Nungambakkam railway station மிக அருகில். அண்ட் இவரோட கான்டாக்ட் நம்பர்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9841594599. இன்னொரு நம்பர் சொல்கிறேன், 9789914277. அவரோட லேண்ட்லைன் நம்பரும் சொல்லிடுறேன், 04423740059. இன்னொரு லேண்ட்லைன் நம்பரும் சொல்லிடுறேன், 04443540959. ஸோ 4 நம்பர் கொடுத்துருக்கேன், நாலுமே பர்சனல் நம்பர். கண்டிப்பாக நீங்கள் சாரை நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பரெல்லாம் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் மீட் பண்ணுங்கள். சாரோட வெப் அட்ரஸும் கொடுத்துட்றேன், www.astroreddy.com. So எல்லா அட்ரஸும் கொடுத்துட்டேன். என்னால் முடிஞ்ச எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணிட்டேங்க. இனிமேல் நீங்கள் தான் அவரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ப்ராப்ளம்ஸ்க்கான பதிலை கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப நேரமாக பேசுகிறோம், சார் நிகழ்ச்சிக்குள்ள இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்மா. உங்கள் அன்பில் வேந்தர் டிவியினுடைய ஆசையில் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்.
எஸ்,
மக்கள் எல்லாம் இந்த இன்னைக்கு என்ன நாள்மா?
சித்ரா பௌர்ணமி சார்.
இந்த சித்ரா பௌர்ணமியில் சந்தோஷமாக நான் சொன்ன மாதிரி வலம்புரி சங்கு வச்சு வழிபட்டு திரி சங்குல தீபம் போட்டு உங்கள் பூர்வ ஜென்ம கர்மங்களை தொலைத்து அந்த நாளில் பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினத்திலேயே இந்த விழா கொண்டாடி இருக்கான் தமிழன். அந்த நிலா ஒளி நீங்கள் எடுத்துக்க வேண்டும். அதுதான் இதில் ரகசியம். சந்திரன், மதி, அந்த உணர்வுகள், இதயத்தினுடைய நாடி துடிப்பு, இதையெல்லாம் சரி செய்வது. அதனால தான் சந்திர ஒளி படணுங்கிறது. ஆகவே இதையெல்லாம் கேட்காம இருக்க போகிறதில்ல. நீங்கள் நிறைய கேள்வி கேட்பீங்க.
கண்டிப்பா நிறைய கேள்விகள் காத்துட்டு இருக்கு, உங்களை விடுறதாவே இல்லை. ஸோ முதல் கேள்வி என்னன்னா, போன வீக்ல வந்து நீங்க சஸ்பென்ஸ்ல விட்டு போன கேள்வி, மஞ்சள் மகிமைகள்லாம் நம்ம பேசுறோம் சொல்றேன் அப்படின்னீங்க, டைம் முடிஞ்சிருச்சு.
என்னம்மா? சரி,
பெண்கள் ஏன் முகத்துல மஞ்சள் பூசி குளிக்கணும்?
அதாவது ஆன்டிசெப்டிக் ஏஜென்ட். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து உடல் முழுவதும் காலையிலேருந்து பாவம் வேலை செய்கிறாங்க, வீட்டினுடைய வேலை, அந்த நெருப்பில் வேர்வை, இது எல்லாம் அது அந்த ஆன்டிசெப்டிக் அந்த காலத்தில் வந்து இந்த மஞ்சளால் அந்த இதெல்லாம் காத்தாங்க உடம்பு முழுவதும்.
ம்.
அதே மாதிரி ஒரு மஞ்சளுடைய அந்த உடம்புல தேய்ச்சி குளிக்கும்போது கணவனுக்கு கூட ஆயுள் ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு கூட ஆயுள் ஆரோக்கியம்.
ஓ.
அது மட்டுமல்ல, ஸ்கின் ப்ராப்ளம் போகும், மங்களத்தை தருவது மாங்கல்ய பலம். இப்போ ஜாதகத்தில் ஒரு பரிகாரம் சொல்கிறோம், அந்த பரிகாரம் அவங்களுக்கு மட்டும் கொடுத்து பிரயோஜனம் இல்லை, குடும்பத்துக்கே தரணும். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட ஹரித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் வந்து தேய்ச்சி குளிக்கும்போது குடும்பத்துக்கே அது தெளிவு கொடுக்கும்.
ம்.
அதனால தான் பெண்கள் அந்த மஞ்சள் போட்டு குளித்து அந்த குடும்பத்தை நடத்தும் போது மாங்கல்ய பலம். அதை தாலியில் கோத்துக்கும் போது, தாலியில் அந்த மஞ்சளை தேய்ச்சிக்கும் போது அந்த மஞ்சள் வாசனை கணவனுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்குங்கிறது ரகசியம். என்னவோ தவியாக தவிக்கிறீங்க, என்னம்மா?
ஏன் தவிக்கிறேன்னா ஒரு காலர் தவிக்கிறாங்க சார், ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க.
பாப்பம்மா.
பேசிடுவோம். வணக்கம், உங்கள் நேரம்.
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஹலோ சார், மேடம், என்னுடைய பேர் அமிர்தவல்லி.
அமிர்தவல்லி, யாருக்காக அழைக்கிறீங்க?
நான் என்னுடைய பொண்ணுக்காக அழைக்கிறேன்.
சூப்பர். அவங்க பேர்
அந்த பொண்ணு பேர் என்னம்மா?
ஐயா ரொம்ப வணக்கம். உங்களது ரொம்ப நாளாக பார்க்குறேன், ஆனால் உங்கள் லைன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நல்ல நேரம் நான் வணங்குற தெய்வம் அந்த அம்மனுடைய அருளால் இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு கோடான கோடி நன்றி உங்களுக்கு. என் பொண்ணு
நீங்கள் நன்றி வேந்தர் டிவிக்கும் இந்த நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குறவங்களுக்கும் நீங்கள் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேசுகிறதுக்கு இன்றைய விஞ்ஞானம் முழுவது நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் யாருக்கு பார்க்கணும் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன் நான். என் பெரிய பொண்ணு பேர் வி நிர்மஜா.
ம்,
வி நிர்மஜா.
சரி,
1986 பிறந்தா. புதன்கிழமை காலையில் 5:30 மணிக்கு பிறந்தா.
டேட் ஆஃப் பர்த்து கொடுங்க.
அது 10/9/1986.
ம், எத்தனை மணிக்கு பிறந்தாங்க?
விடிகாலையில் 5:30 மணிக்கு.
எந்த ஊரில் பிறந்தாங்கம்மா?
இங்கே ஏசி ஹாஸ்பிட்டலில் பிறந்தா.
சென்னை இல்லைங்களாம்மா?
ஆமாம் சார்.
சரி, இவங்களுக்கு என்னம்மா திருமண வாழ்க்கையும் உடல் ஆரோக்கியமும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். இதை கேள்வி கேட்குறதுக்கு தான் நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டீங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், திருமண வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கல்யாணமே ஒன்றும் ஆகலை சார்.
இவங்க ஜாதகத்தில் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போகணும். இன்னைக்கு பௌர்ணமி.
ஆ,
அந்த பிள்ளை வீட்டில் இருக்கலாமா?
வேலைக்கு போயிருக்காங்க சார்.
அகலமான நெற்றி, பெரிய பெரிய கண்கள், நீண்ட தோள்கள், அடர்ந்த புருவம், இப்படிப்பட்ட அங்க லட்சணத்தோடு இருப்பா. கரெக்டா?
ஆமாம் சார்.
அந்த பெண்ணுக்கு என்ன பேருமா சொன்னீங்க?
நிர்மஜா.
நிர்மஜா.
நிர்மஜா. அங்கே தான்
நான் நீல நான் நீ பேர் வைக்கணும்னு சொன்னாங்க சார், அதனால நிர்மஜான்னு பேர் வச்சிருக்கேன்.
கரெக்டு தான், எண்ணில் பேர் வைக்கணுங்கிறது நிஜம்தான். ஆனால் அதனுடைய ப்ரொனாலஜி வந்து அவ்வளவு தெளிவாக இல்லை. நல்ல பிள்ளை, இவருடைய ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை தாமா பாதிக்கும்.
திருமணம் ஆகலை.
இருந்தால் அதான் பாதிக்கும். இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருந்தா கூட திருமண வாழ்க்கை பாதிக்குங்கிறது தான் ரகசியம். ஆகவே தான்
ஐயா இன்னும் இது வரைக்கும் கல்யாணமே ஆகலை சார், தடங்கல் ஆயினே இருக்குது.
இந்த வருஷம் முடிந்து விடும். இந்த வருஷம் முடிஞ்சிடும். அக்டோபர் 24க்கு பிறகு உங்கள் வீட்டுக்கு தெற்கு புறமாக பையன் இருப்பான். லேட்டாக அமைஞ்சாலும் சார் வயசு பார்த்தீங்களா சார், நிச்சயமாக நல்ல பையன் அமைவான், அழகான பையன், நல்ல வேலையில் இருப்பான். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு தயவு செஞ்சு என்னை வந்து பாருங்கள், நாளைக்கு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு சில பரிகாரங்களை எழுதி தரேன். இதுக்கு இந்த பூஜை பொருட்கள், அதுக்கான வேண்டுதல்கள் இதெல்லாம் பிரயோஜனப்படாது. இவங்க ஜாதகத்துக்கு நீங்கள் போக வேண்டிய கோவில் திருநள்ளாறும் திருநாகேஸ்வரமும் போயிட்டு வந்தால் திருமணம் நல்லபடியாக அமையும். என்னை வந்து பாருங்கள். முதல்ல பயத்தை விடுங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். All the best.
Thank you sir, thank you Amirthavalli அம்மா. அடுத்த காலர்ட்ட பேசுவோம். வணக்கம், உங்கள் நேரம்.
நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா?
என்ன சார்?
மஞ்சள் தேய்ச்சி வழிபட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமா.
ஃபஸ்ட்டு காலர் அமிர்தம் கிடைக்கும், அமிர்த வல்லி கிடைக்கும்.
அட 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 சார், உங்களால மட்டும்தான் கரெக்டா அதெல்லாம் மேட்ச் பண்ணி சொல்ல முடியும்.
நம்ம கையில் ஒன்றுமே கிடையாதுமா. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்களும் நானும் எல்லாமே செய்கிறோம். இறைவனது செயல். இத்தனை மணிக்கு இவங்களுக்கு இந்த பதில் சொல்லணும், ஜோதிடம் சொல்லணும், அவங்களுக்கு தீர்வு கொடுக்கணுங்கிறது விதி. அதை தான் நம்ம செய்கிறோமே ஒழிய இதெல்லாம் ஏற்கனவே நம்ம நியமிச்சது கிடையாது. நீங்கள் வேணும்னா எனக்கு இப்போ அடுத்த காலர் யாருன்னு தெரியாது, இதனுடைய ரிலேட்டடாக அந்த காலர் வரும் பாருங்கள்.
கண்டிப்பா.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
ஹலோ,
வணக்கம்.
செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேன் சார். ஹலோ, வணக்கம்மா.
எங்கே
ரொம்ப நல்லா நிகழ்ச்சியை கொண்டு போகிறீங்க. வணக்கம் மேடம்.
நன்றி நன்றி. வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம். நான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேம்மா. என் பொண்ணுக்காண்டி கேட்கணும். விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி. சொல்லுங்க விஜயலட்சுமி, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க சார்.
கேட்டா 5/8/1980.
பிறந்த நேரம் ஐயா?
நான் ராத்திரி 1:45 மேடம்.
1:45.
நிகழ்ச்சியை நீங்கள் ரொம்ப தெளிவாக எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு சொன்னார்.
ஆமா,
ஆனால் நிகழ்ச்சியை நான் தெளிவாக நடத்துகிறேன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா இன்னும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் பொன்னுசாமி சார். உங்கள் நிகழ்ச்சி அது ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சார்.
ரொம்ப சந்தோஷம், உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி.
1.
என்னங்க,
நான் வரேன் சார், நிச்சயம் உங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு வாட்டி வருவேன் சார்.
நீங்கள் என்னுடைய மகன், இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் என்னுடைய மகள். தாராளமாக அது உங்கள் வீடு, உங்கள் ஆஃபீஸ், தாராளமாக நீங்கள் வரலாம். என்ன இப்போ உங்களுக்கு இந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை? வட்டமான முகம், அழகான முகம்.
எங்கள் பொண்ணு சார், அது ரொம்ப நாளாக அது கன்ஃபார்ம் ஆகாமல் டெம்பரரியாகவே இருக்குது. அது எப்போ கன்ஃபார்ம் ஆகணும் பார்க்கணும் சார்.
அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு. ஆனால் நீங்கள் இருக்கிற இடம் எந்த ஊரில் இருக்கீங்க? செங்கல்பட்டில்.
செங்கல்பட்டு சார், செங்கல்பட்டு.
செங்கல்பட்டில் எங்கே இருக்கீங்கன்னு?
செங்கல்பட்டு அண்ணா சாலை, இந்த தசரா தசரா நடக்கலாம், அது பக்கத்தில் வீடு.
சரி சரி. இங்கே உங்களுக்கு பொன் விளைந்த களத்தூர்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் கோவில் இருக்குது தெரியுமா?
ஆ பெருமாள் கோயில் தெரியும் சார், தெரியும் தெரியும்.
அந்த பெருமாள் கோவிலில் என்ன ரகசியம்னு தெரியுமா?
ஒரு நெல்லை கதிர் கட்டியிருப்பாங்க முன்னாடி, போய் பார்த்துருக்கேன்.
சூப்பர். திருநெல்வேலியில் வந்து எப்படி விட்டாங்களோ அதே மாதிரி இங்கே ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில். அந்த கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ராமரது அந்த காலில் பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு தெரியும்.
ஆ சரி சார். ஆ.
அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான கோவில். இந்த பிள்ளைய 3 வாரம் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. அதுலேயும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. வலம்புரி சங்கு தரேன், சங்கில் வந்து தீபம் அதில் ஏற்றி வழிபடுங்க. அற்புதமான வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கும், நல்லாயிருக்கும். இன்னும் உங்களுக்கு எதுனா டீட்டெயில்னா அந்த கீழே போது பாருங்கள், அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much sir. So நேர்லேயே நீங்கள் சார் கிட்ட பேசும்போது நீங்கள் தர வேண்டிய ஒரே விஷயம், உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்தா போதும், கூடவே பிறந்த நேரம் மட்டும் சொன்னால் போதும். நீங்கள் எதுக்கு கால் பண்ணீங்க, என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன சொல்யூஷன் எல்லாமே நம்ம சார் சொல்லிடுவாரு. அண்ட் நெக்ஸ்ட் காலர், வணக்கம், உங்கள் நேரம்.
ஹலோ மேடம், நாங்கள் திருவாரூர் மாவட்டம் வடுவூர்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
எங்கப்பா
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து இலக்கியா மேடம். என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து 19/6/1989 மேடம்.
1989.
பிறந்த நேரம் வந்து 9:05 மேடம்.
இல்லை 1919 சொன்னீங்க, 1919 சொன்னீங்க.
உங்க டேட் ஆஃப் பர்த் திரும்ப சொல்லுங்க.
19 சார், 19/6/1989.
9, ஒரு நிமிஷம்மா, நீங்கள் ரொம்ப வேகமாக போயிட்டீங்களா?
ஆ
டேட் சொல்லுங்க.
எனக்கு வயசாகி போச்சா? 19/6/19.
19/6/1989 சார்.
ஓகேம்மா,
எத்தனை மணிக்கு பிறந்தீங்கம்மா?
9:05 சார்.
காலையிலையா?
காலையில் சார்.
இது யாருடைய ஜாதகம்மா?
இது என்னோட தான் சார். எனக்கு வந்து இப்போ திருமணத்துக்கு
இருங்க இருங்க இருங்க
இருங்க இருங்க.
பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த ஜாதகம் வந்தாலும்
இருங்க இரு இரு இருங்க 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 இருங்க. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு சொல்லவே வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் இது பாருங்கள், இந்த டிவி பார்க்குறீங்களா?
பார்த்துட்டு தான் சார் இருக்கோம்.
இந்த மோதிர விரலுக்கு கீழே வெர்டிக்கலாக ஒரு ரேகை இருக்குது பாருங்கள் உங்கள் கையில்.
ஆ
இந்த கையிலையும் இருக்குது, இந்த கையிலையும் இருக்குது. இருக்கா?
ஆ ஆ இருக்குது சார்.
உங்கள் ஜாதகத்தில் 2 சமாச்சாரம். திருமண வாழ்க்கை பாதிக்கும். நல்ல பொண்ணு, புத்திசாலியான பொண்ணு, ஆனால் உடம்பும் பாதிக்குது சார். நரம்பு பிரச்சனை, மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்குது. இதுக்கு நீங்கள் நல்ல டாக்டரை போய் பாருங்கள்.
ஆமாம் சார்.
நிறைய கீரை, பேரிச்சம்பழம், பால், அயன் எடுத்துங்க.
ஆ
உங்களுக்கு இந்த ஆண்டு கல்யாணம் முடியும். அதுலேயும் நீங்கள் எங்கம்மா இருக்கீங்க?
சரிங்க. நாங்கள் திருவாரூர் மாவட்டம் வடுவூர் சார்.
வழுவூரா வடுவூரா?
வடூர்.
வடுவூர் சார்.
வடூர். நீங்கள் ஒன்று நல்லா பண்ணுங்கம்மா. இன்றைக்கி பௌர்ணமி, அதுலேயும் சித்ரா பௌர்ணமி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யார்கிட்டையாவது கொடுத்து விட்டு நவதானியம் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி ராத்திரி தலைக்கு வச்சு படுத்து தூங்குங்கம்மா. நாளைக்கு காலையில் காராம்பசு எங்கேயாவது இருந்ததுன்னா இதை நல்லா நெய் போட்டு பிசைஞ்சு மிக்சியில் அடித்து 7 லட்டு 9 லட்டு 11 லட்டுன்னு மாற்றி அதை எடுத்து போய் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு கரெக்டாக 48 நாளைக்குள்ளே ஒரு நல்ல மாப்பிள்ளை வரன் வரும். என்னை தொடர்பு கொண்டு பொருத்தம் பார்த்துங்க, திருமணம் முடிங்க, வேந்தர் டிவிக்கு பத்திரிக்கை அனுப்புங்க. எங்கள் குழு உங்களை வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much sir. தேங்க்யூமா அழைச்சதுக்கு. அடுத்த காலர், வணக்கம், உங்கள் நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மகேஸ்வரி. நான் மயிலாடுதுறையில் இருக்க பேரளம்ன்ற ஊர்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க Maheswari, யாருக்காக அழைக்கிறீங்க?
Peralam Peralam. ம்
நான் என்னோட ஹஸ்பண்ட்காக கேட்கணும்.
ம்
சூப்பருங்க.
அவங்க வந்து வெளிநாட்டில் துபாயில் இருக்காங்க. அவங்க பிறந்த நேரம் வந்து 6/12/1971. வேதாரண்யத்தில் பிறந்தாங்க.
பிறந்த தேதி?
நைட்டு 2:40க்கு பிறந்தாங்க. அது விடிஞ்சா திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 2:40, விடிஞ்சா திங்கக்கிழமை.
எவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
தெளிவு.
அவ்வளோ கரெக்டாக இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் அப்படி பேசுவார், அவர் இதுக்கு மேலே பேசுவார். என்னம்மா கரெக்டா?
Correct sir.
ஆனால் என்ன இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க, உங்கள் பிரச்சனைக்கு உங்களால் முடிவெடுக்க தெரியாத நம்பர் 1 குழப்பவாதியாச்சே. இப்போ 2 சமாச்சாரத்துக்காக ஃபோன் பண்ணியிருக்கீங்க. ஒன்று, செய்கிற தொழிலில் இடமாற்றம் வருமா, அதிக சம்பளம், மன நிம்மதி தரக்கூடிய இடத்துக்கு போவாரா, வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா, கடந்த 2 வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இப்படியே தான் போகுமா, இல்லை எதிர்காலம் எங்களுக்கு நல்லா இருக்குமா? என்ன பிரீத்தி பார்த்துட்டு இருக்கீங்க, ஆமாவா இல்லையான்னு கேளுங்க.
கரெக்டுங்களா?
ஆமாம் சார். நல்ல தொழில், அதான் நல்ல லாபத்தோட வேலை எப்போ கிடைக்கும்ன்ட்டு தான் அது ஒரு எண்ணம்.
நான் இனிமே
அவங்க வெளிநாட்டில் இருக்கிறதுனால அதுக்காக கேட்குறேன்.
கரெக்டாக இதை தானம்மா நான் சொன்னேன், கவலைப்படாதம்மா. ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லித்தரமா. திரிசங்கு அப்படின்னு என்னுடைய ஆஃபீஸில் தருவாங்க.
ம்.
வேப்ப எண்ணெய் வைத்து அதில் ஒவ்வொரு நாளும் காலையில் சாயந்தரம் தீபம் போட்டு, அவர் ஃபாரினில் இருக்கார் இல்லைங்களா, ஒரு 6 பனியன் வாங்கிக்கோங்க. அந்த 6 பனியனுக்கு பக்கத்தில் இந்த தீபம் ஏற்றி அந்த வாசனை அந்த பனியனில் ஒட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் அவருக்கு கொரியரில் அனுப்பி விடுங்க. அந்த பனியனை வந்து அவர் உபயோகம் சொல்லுங்கள். ராத்திரியில் அந்த வாசனையை அவர் சுவாசித்தால் இவர் போக வேண்டிய கஞ்சனூர் அப்படிங்கிற சுக்கிர மகாதிசை நடக்குது இவருக்கு. அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்ற பலன் இவருக்கு வெளிநாட்டிலேயே கிடைக்கும். இதுதான் இவர் ஜாதகத்தினுடைய சூட்சுமம். இந்த ஆண்டு இவர் எதிர்பார்க்கிற வருமானம் நிச்சயமாக வரும், கவலைப்படாதீங்க. வாழ்க வளமுடன். All the best.
கொரியரில் வருமா இல்லை?
Thank you sir.
அந்த ஊர்லேயே வரும், வெளிநாட்டிலேயே நிச்சயமாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
Thank you so much. Thank you so much sir. Next caller. வணக்கம், உங்கள் நேரம்.
வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து புனிதவதி.
புனிதவதி, யாருக்காக அழைக்கிறீங்க?
எனக்காக தான் கேட்கணும் மேடம்.
சூப்பருங்க. உங்க டேட் ஆஃப் பர்த், பர்த் டைம்லாம் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த் வந்து 4/1/1994
94. சூப்பர். பிறந்த நேரம்?
5:30 PM.
PM, சாயந்தரம். ஓகே, எந்த ஊர்ல பிறந்தீங்க புனிதவதி?
ஆரணியிலேருந்து ஆகாரம் அப்படின்ற ஒரு வில்லேஜில் பிறந்தேன் மேடம்.
சூப்பர்மா.
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல செய்யும் தொழிலும் உடல் ஆரோக்கியமும் திருமண வாழ்க்கையும் கடந்த 2.5 வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறேன். அட போங்க சார், 2.5 வருஷம் தானே, 7 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார். என்னம்மா கரெக்டாம்மா?
7 வருஷமா ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு எனக்கு. ஆனால் மேரேஜ் இனிமே தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம்மா. இல்லைம்மா, இது பொது நிகழ்ச்சிங்கிறதுனால என்னால் ஒரு அண்டர்லைன் பண்ணி தான் போக முடியுமே ஒழிய ஜாதகம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு நான் ஓப்பன் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னாம்மா, நான் ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல குரு.
Okay
அதனால் ஒரு அடக்கி வாசிச்சுட்டு அந்த பலனை சொல்லணுமே ஒழிய முழுசாக சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அடக்கமாக பேசணும், நிதானமாக பேசணும்.
okay
அதனாலம்மா உங்கள் ஜாதகத்துக்கு திருநாகேஸ்வரம் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வரணும். அங்கே வெறுமனை போயிட்டு வந்தால் பிரயோஜனம் இல்லைம்மா.
okay
நான் சொல்கிற மாதிரி அங்கே போய் சில பரிகாரங்களை செய்யணும்.
okay
இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு என்னுடைய ஆஃபீஸில் ஃபோன் எடுப்பாங்க, சார் என்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லுங்கள்.
okay okay
லைன் கொடுப்பாங்க, நான் பேசுகிறேன்.
okay.
இன்றைக்கி லைன் கிடைக்கலன்னா கூட நாளைக்கு பேசுங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சியில் இந்த ஓப்பனாக சொல்கிறத விட நான் உங்களுக்கு சில பரிகாரங்கள் சொல்லித்தரேன், அதை போய் செய்யுங்க. வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much. Thank you Punithavathi. கண்டிப்பாக சாரை கான்டாக்ட் பண்ணுங்க. சாரை நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு சாரோட அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 52/66, அதாவது 52/66 Basha street, Choolaimedu, Chennai 94, Nungambakkam railway station மிக அருகில். ஸோ எல்லாமே தெளிவாக சொல்லியாச்சு சார். அடுத்த காலர் இருக்காங்க.
Okay,
வணக்கம், உங்கள் நேரம்.
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
முத்துலட்சுமி பேசுகிறேங்க.
வர்றது எல்லாமே மகளிர் வாரம்,
சொல்லுங்க முத்துலட்சுமி.
என்னோட
மகளிர் காலு எல்லாமே லக்ஷ்மி பேராக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இல்லை சொல்லுமா சொல்லுமா.
ஆமா கண்டிப்பா சொல்லுங்க முத்துலட்சுமி, யாருக்காக அழைக்கிறீங்க?
என் பையனுக்காக.
அவர் பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
பூமிக்ஷரன், ஜூலை 30, 2017,
ம் ம் ம்
ஓகே, 2017. ஓகே, அவர் பிறந்த நேரம்?
5:47 ஈவினிங்.
ஈவினிங். சூப்பருங்க. எந்த ஊர்ல பிறந்தாரு?
எந்த ஊரில்?
பிறந்த ஊர் வள்ளியூர், திருநெல்வேலி மாவட்டம். இப்போ இருக்கிறது திருவனந்தபுரம்.
பூமீஸ்வரன் பேர் நல்லா தான் இருக்குது, புதுமையான பேர் தான். ஆனால் இவருடைய ஜாதகத்தில் உடம்பு கொஞ்சம் பாதிக்கும். அந்த மாத கடைசியில் கரெக்டாக அவருக்கு ஜுரம், சளி சம்பந்தமாக, இந்த ஜுரம் சம்மந்தமாக கரெக்டாக வரும்.
ஆ ஆ
டாக்டர்கிட்ட ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாக போகும்.
நான் ஆத்ம சங்குன்னு ஒரு 11 சங்கு தருவேம்மா.
ஓகே. ஆ.
டெய்லி அந்த ஆத்ம சங்குல நெய் ஊற்றி தீபம் போட்டு மறுநாள் இவர் தலையை சுற்றி பக்கத்தில் இருக்கிற ஏரியிலையோ குளத்துலையோ போட்டிங்கன்னா அந்த பால அரிஷ்டம்னு சொல்லக்கூடிய அரிஷ்டம் போகும். அது மட்டுமல்ல, இவருடைய ஜாதகத்தில் நல்லா படிப்பான், ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டான். ஹெல்த்தில் தான் 7 வயசு வரைக்கும் இவனுக்கு பிரச்சனையை கொடுக்குமே வர வேற ஏதாவது உன் சந்தேகம் இருந்தால் கேளுமா. தகப்பனார் கேட்க போறியோ?
ஜாதகத்தை வந்து அவங்களோட அப்பாவுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கும்னு சொல்கிறாங்க, அதனால தான்.
தயவு செஞ்சு அந்த மாதிரி எதையுமே நம்ப வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னாமா, நல்லா தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சி வந்து புரிஞ்சுங்க.
ம்.
மகனுடைய ஜாதகத்தை வச்சு தகப்பனுக்கோ, தகப்பனுடைய ஜாதகத்தை வச்சு மகனுக்கோங்கிறது அது உண்மை அல்ல. அப்படி இருந்தால் நம்ம முத்தாத்தாவுடைய ஜாதகம் இருந்தாலே போதுமே, கொள்ளு பேரனுக்கும் எள்ளு பேரனுக்கும் எப்படி இருப்பான்னு நம்ம சொல்லுவோமே. இது வந்து ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு இசிஜி எடுக்கிற மாதிரி ஜாதகத்தினுடைய கட்டங்கள், அவங்கவுங்க ஜாதகத்தில் அவங்கவுங்க பலன்.
ஆ.
அதை விட்டுட்டு சில கிராமத்து ஜோசியர் என்ன பண்ணுவாங்கன்னா, உனக்கு பிறந்திருக்கிற குழந்தை ரொம்ப மோசமான குழந்தை அப்படின்னு கொளுத்தி போட்டாங்கன்னா அது பிரச்சனையாக போயிடும்.
ம்.
அந்த மாதிரி யாருமே கிடையாது. ரெண்டாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, பக்த பிரகலாதன் தான் தன்னுடைய தகப்பனுக்கே முக்தியை கொடுத்தான். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க பக்த பிரகலாதன் தான் பிரச்சனையை ஏற்படுத்தினான்னு. அவன்தான் தகப்பனுக்கே முக்தியை கொடுத்தான். ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்துக்கே மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்து அஷ்ட எழுத்து மந்திரம். எங்கே இருக்கிறான்? தூணில் இருக்கான். எங்கே இருக்கான்? துரும்புல இருக்கான் அப்படின்னு தகப்பனுக்கே சொல்லி கொடுத்தவன். எப்படி முருகன் வந்து பிரணவத்தை கற்றுக் கொடுத்தானோ தகப்பனுக்கு முக்தி கொடுத்தவன் அவன். ஆகவே ஜோதிடங்கிறது ரொம்ப ரகசியமானது, பவித்திரமானது. அதனால்தான் நான் உங்களை சொல்றது, தயவு செஞ்சு குடும்ப ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து பாருங்க. வாஸ்துக்கு அந்த வீட்டினுடைய ஸ்கெட்சை எடுத்துட்டு வரேன். தயவு செஞ்சு இன்னையோட கடவுள் உங்களுக்கு லைன் கொடுத்துருக்காரு. இந்த சித்ரா பௌர்ணிமாவோட உங்கள் மனசில் இருந்து தூக்கி போடுங்க. உங்கள் மகனால் உங்கள் கணவருக்கு பிரச்சனை இல்லை. அப்படியே இருந்தால் கூட நீங்கள் என்னை வந்து பாருங்கள், எளிமையான பரிகாரங்கள் சொல்லித்தரேன், ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much. Thank you Muthulakshmi அழைச்சதுக்கு. கண்டிப்பா சாரை காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் காலர், வணக்கம், உங்கள் நேரம்.
ஹலோ.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
நான் டி நகர்லேருந்து கண்ணம்மா பேசுகிறேங்க.
கண்ணம்மா.
ஒரு நிமிஷம் கண்ணம்மா, கொஞ்சம் அப்படியே லைனில் இருங்க, நான் கொஞ்சம் பிரீத்திக்கிட்ட பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க சார்.
சொல்லுங்க சார்.
நீங்களும் கொஞ்சம் அப்படியே கேளுங்க. யாராவது ஒருத்தர்னால யாராவது ஒருத்தர் பதவிக்கு வர முடியுமா?
ம்.
கண்டிப்பா முடியாது.
முடியாது. யாராவது ஒருத்தர்னால அவங்களுக்கு பதவி போயிடுமா?
அது இருக்கலாம், ஆனா முடியாது, மோஸ்ட்லி முடியாது.
முடியாது. எதுவாக இருந்தாலும் அவனுடைய கர்மம், அவனுடைய பூஜா பலன், அவன் எவ்வளவு நாள் அதில் பதவியில் உட்காரணுங்கிறது விதி. அந்த மாதிரி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறக்கிறது, செழிக்கிறது. இது ரெண்டாவது, கர்ப்பதானம் செய்வது நாம தான் செய்கிறோம்.
அப்போது அந்த குழந்தை காரணம் அல்ல, தகப்பன் தான் காரணம். ஆகவே எந்த ஒரு குழந்தைக்கும் தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க இனிமேற்பட்டு யாராவது சொன்னால் அதை நம்பாதீங்க, சந்தோஷமாக வாழுங்க. கண்ணம்மா சொல்லுமா.
ஆ, என் பையனுக்காக கேட்கணும்.
கண்ணம்மா, யாருக்காக அழைக்கிறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்கணும்.
அவரோட பேரு கொடுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
அவர் பேர் எஸ் குமார். 20/7/75.
75. ஓகே. பிறந்த நேரம்?
டேட்டு டைம் வந்து 10:35, கேட்ட நட்சத்திரம்.
ஓகே.
காலையிலையா?
ஆமாம் சார், காலையில்.
எந்த ஊர்ல பிறந்தாருமா குமார்?
இப்போ எங்கே இருக்கு?
திருவனந்தபுரம். திருவனந்தபுரம்.
அப்படியேங்கப்பா, ட்ரிவாண்ட்ரம். இவருக்கு தொழில் பாதிக்குதேம்மா, வருமானம் பாதிக்குதே. அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷம்னா பரவாயில்ல, 6 வருஷமாக கஷ்டப்படுறாரு.
ஆ
எப்போதான் சார் விடுதலை காலம் வரும்?
ஆ
என்ன தொழில் பண்ணுறார்?
அவர் ஐடியில் தான் இருக்கார் பையன் சார். அவனோட திருமண வாழ்க்கையை பற்றி கேட்கணும் சார்.
மன சஞ்சலம்மா, ஸ்டெடி மைண்ட் இல்லை. இன்னைக்கு பண்ணிக்கலான்வாரு, நாளைக்கு வேண்டான்வாரு, யோசிக்கலான்வாரு.
ஆ ஆ
ரெண்டாவது இவருக்கு வர்ற பெண்ணுங்களும் சரியானபடி அமையல.
ஆமாம், அமையலை சார்.
திங்களூர்
அவள் பிரிஞ்சு தனியாக தான் இருக்கா சார். அதனால தான் அவங்க ஒன்று சேருவாங்களா?
திங்களூர் திங்களூர் அப்படிங்கிற கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும்.
அப்படியா?
திங்களூரில் சந்திரஸ்தலம். இன்னைக்கு கூட பௌர்ணமி, கரெக்டாக நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்க. நாளைக்கு வந்து என்னை பாருங்கள். டி நகரில் தானே இருக்கீங்க?
ஆமாம் சார். ஆ
பாஷா தெரு, நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து தாராளமாக என்னை வந்து பாருங்கள்.
ஓ.
திங்களூருக்கு நான் எழுதி தரேன். அந்த கோவிலுக்கு இவர் வருவாராங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா அந்த கிரகம் விடாது. ஆகவே நீங்கள் போயிட்டு வாங்க. இவருக்கு நிச்சயமாக ஜனவரி மாதத்துக்கு பிறகு திருமணம் முடியும். உங்கள் வீட்டுக்கு வடக்கு புறமாக பெண் இருப்பாள். சற்றே மாநிறமாக, குறுகிய நெற்றியுடன், அடர்ந்த புருவத்துடன், இப்படிப்பட்ட அங்க லட்சணத்தோடு கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much, thank you so much மா அழைச்சதுக்கு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க சார் சொன்னதெல்லாம். அண்ட் நம்ம நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் காலர். வணக்கம், உங்கள் நேரம்.
விஷ்ணுப்ரியாங்க.
வணக்கம் விஷ்ணு பிரியா, எங்க இருந்து அழைக்கிறீங்க, யாருக்காக அழைக்கிறீங்க?
பெங்களூர்லேருந்து எனக்காக தாங்க அழைக்கிறேன்.
ஓகே விஷ்ணு பிரியா, ஏன் ரொம்ப சோகமா பேசுறீங்களே விஷ்ணு பிரியா? உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
July 7, 1993.
93. சூப்பர். ஸோ பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் வந்து 10:20 நைட்டுங்க.
நைட்.
பிஎம்.
ஓகே,
இது யாருடைய ஜாதகமா?
அவங்கள தான்
என்னோடது தாங்க.
சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்ட ஆள் தான். முகத்தில் ஒரு அடிப்பட்ட தழும்போ மருவோ மச்சமோ இருக்கும். மொத்தத்தில் உங்கள் உடம்புல 2 அடிப்பட்ட ஸ்கார் இருக்குது. ரெண்டு அடிப்பட்ட தழும்பு உங்கள் உடம்புல இருக்குது.
இருக்குங்களா?
ஒரு ஸ்கார் கையில் இருக்குதுங்க.
இன்னொன்று முகத்தில் இருக்கும்.
முகத்தில்.
நெற்றிலையோ முகத்திலையோ தலையிலையோ ஒன்று இருக்கும்.
ஓ சரிங்க.
உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே கஷ்டத்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு விடிவு காலம். ஹெல்த் வண்டி பார்த்துக்கம்மா. Health is very bad. Skin சம்மந்தமான பிரச்சனைகளோ, அப்டாமன் அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகளோ நிச்சயமாக இருக்கும்.
ஓ
குழந்தைங்க இருக்காம்மா?
இல்லைங்க.
அதுதாம்மா பிரச்சனை. எனக்கு உங்கள் வீட்டு நம்பர் மட்டும் சொல்ல முடியுமா? Door number.
Door நம்பருங்களா?
ஆமாம்.
நம்பர் 23 லக்ஷ்மி நிலையாங்க.
எந்த திக்கு பார்த்த வாசப்படிம்மா?
ஃபேஸிங், டோரோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்க.
ஓகேம்மா.
நார்மல் கேட் வந்துட்டு நார்மல் ஃபேஸிங்.
ஏம்மா, இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு என்னுடைய ஆஃபீஸில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகமோ உங்கள் கணவர் ஜாதகமோ வீட்டினுடைய ஸ்கெட்சோ எனக்கு கொடுங்கம்மா. நான் தெளிவாக உங்களுக்கு சில பரிகாரங்கள் சொல்கிறேன். அதே மாதிரி ரெண்டு பேருமே அங்க பிரதட்சணம் செய்யணும். இன்றைக்கி பௌர்ணமியில் கூப்பிட்ருக்கீங்க, நல்லா நடக்கும். நிச்சயமாக குழந்தை இருக்குது. முதல்ல பயத்தை விடுங்க, நாங்களே பேர் வச்சு தரோம். வாழ்க வளமுடன். All the best.
நன்றி சார், நன்றி Vishnupriya. Thank you so much அழைச்சதுக்கு. நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் காலர், வணக்கம், உங்கள் நேரம். வணக்கம், லைன்ல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
பேர் சொல்லுங்கம்மா.
ஹேமலதா.
ஹேமலதா, யாருக்காக கால் பண்ணியிருக்கீங்க?
எனக்காக தான்.
உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
11
சொல்லுங்க.
11 7
ஓகே,
7
பேசுங்க, சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
1983.
எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
2:30 மணிக்கு மத்தியானம்.
Very good.
Super,
ஏதாவது ஹேமலதாவுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏதாவது தப்பாக சொல்லிடுவோமோ, இவர் ஏதாவது தப்பாக சொல்லிடுவாரோ அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப பயம். இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே உடம்பு சில நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும், இவங்க ஜாதகத்தில் கண்ணு தலைவலி நரம்பு பிரச்சனையும் உண்டு. கண்ணாடி போட்டிருப்பாங்க. இவங்களுக்கு இப்போ செய்யும் தொழிலும் வருமானமும் எதிர்காலமும் எப்படி அமையும் அப்படிங்கிறதான் இவங்க கேள்வி. கரெக்டாமா?
இல்லைங்க, கண்ணாடி போடல.
ம். தலைவலி இருக்குங்களா? தலைவலி இருக்கா?
ஆங்க, எங்க வீட்டுக்காருக்கு வேலையில பிரச்சனையா இருக்கு.
இல்லை இல்லை, உங்கள் ஜாதகத்தை கொடுத்துட்டு உங்கள் வீட்டுக்காரர் கேட்குறது பிரயோஜனம் இல்லை.
தலைவலி இருக்கு.
உங்களுக்கு தலைவலிக்கு கண்ணாடி போடணும், கண்டிப்பாக கண்ணாடி போடணும்.
தலைவலி இருக்கு.
அதனால தான் தலைவலி வருது. அதை போட்டிங்கன்னா சரியாக போயிடும். ரெண்டுமா உங்கள் ஜாதகத்தில் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான காலம் அமையும். உங்களுக்கு நரம்பு பிரச்சனை சின்ன வயசுலேயே இருக்குன்னு சொன்னேன். ஆகவே எனக்கு கணக்கு தப்பாதுமா. இது வெச்ச புள்ளி குறி தப்பவே தப்பாது, கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒன்று செய்யுங்க, உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் நான் சொல்லித்தரேன். ஆத்ம சங்குல வேப்ப எண்ணெய் இல்லைன்னா கடுகு எண்ணெய் போட்டு வீட்லேயே போடுங்க. முதல்ல லக்ஷ்மி கடாட்சம் வரும். அந்த லக்ஷ்மி கடாட்சத்துக்கு வீட்டில் பணம் தங்கும். இன்னும் உங்களுக்கு விளக்கம் வேணும்னா இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு என்னை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். All the best.
thank you, thank you Hemalatha. Next caller, வணக்கம், உங்கள் நேரம். ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், லைன்ல இருக்கீங்க, பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கம் சார். ஹலோ.
சொல்லுங்கம்மா.
வணக்கம்மா, பேர் சொல்லுங்கம்மா.
பிரேமாங்க என் பேர்.
பிரேமாம்மா, டிவி வால்யூம் கம்மி பண்ணுங்க ஃபர்ஸ்ட், அப்பதான் பேச முடியும்.
ஆ சரிங்கம்மா.
சூப்பர்.
ஆ ஆ என் பொண்ணுக்காக பார்க்கணுங்க.
ஸோ சொல்லுங்க பிரேமாம்மா, யாருக்காக அழைக்கிறீங்க? அவங்க பேரு, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
அவங்க பேர் மகாலட்சுமி.
ஆடடா, மகாலட்சுமி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
21/8/1990.
90. பிறந்த நேரம்?
9:50ங்க காலையில்.
காலையில.
அநேகமாக மகாலட்சுமி காலர்ஸ் வந்து ரன் அவுட் ஆக போகுது டைமிங்கு. மக நட்சத்திரம், இவங்க ஜாதகத்தில் திருமண வாழ்க்கையும் செய்யும் தொழிலும் எதிர்காலமும் எப்படி அமையும், இதுதாம்மா கேள்வி. கரெக்டா?
ஆமாங்க சார். இல்லை சார், ஏற்கனவே
செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா? இந்த பட்டிமன்றமே உங்களுக்கு பெருசாக இருக்கும். எந்த ஊரில் இருக்கீங்க?
நான் ஆவடியில் இருக்கேன் சார்.
ஏம்மா நாளைக்கு வந்து என்னை பாருங்கம்மா. ஏன்னு கேட்டிங்கன்னாம்மா, செவ்வாய் இவளுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறது தோஷம் தோஷம்தான். ஒருத்தர் இருக்குங்கிறார், ஒருத்தர் இல்லைங்கிறார். எளிமையான பரிகாரம் நான் எழுதி தரேன். நாளை காலையில் என்னை 10 மணிக்கு வந்து பாருங்கள். அந்த பரிகாரத்தை போய் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு வாங்க, அற்புதமான பலன் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை வரும். பயப்படாதீங்க. வேறு ஏதாவது கேட்கணுன்னா சீக்கிரம் கேளுங்க.
இல்லை சார், கிளம்பிட்டாங்க.
நன்றி, வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much. Thank you பிரேமாமா sir. So ஷோவோட எண்டுக்கு வந்துட்டோம்.
என்னம்மா? அப்படியா?
இருந்தாலும் வந்து வழக்கம் போல் நான் ஒரு கேள்வி கேட்கணும் இல்லையா?
என்னம்மா?
என்னன்னா, பணம் அப்படின்றத நம்ம லைஃப்ல இப்போ ரொம்ப முக்கியம்.
சரி சரி,
எல்லாருமே ஓடுறது ஆடுறது எல்லாம் பணத்துக்கு தான் இல்லையா? ஸோ அந்த பணம் நம்ம வீட்டில் பெருகிறதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு தானே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சித்ரா பௌர்ணமி.
ஆ ம் ம்.
அதனால் நான் ஒரு அற்புதமான டிப்ஸு என்ன அங்கே பாருங்கள் ப்ரொடியூசர் சார், நான் புதன்கிழமை அன்றைக்கி தரேன். நன்றி, வாழ்க வளமுடன். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. சர்வே ஜனா சுகினோ பவந்து.